ஐயா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு பேப்பர் ரவுடி இறங்கியிருக்காரு, யாராவது பாத்தீங்களா? அவர் பேசுறது பூரா கேட்டீங்கன்னு வைங்க, ரெண்டு நிமிஷம் அந்த மூஞ்சியை பாத்தீங்கன்னு வைங்க, அப்படின்னு சிரிப்பு வந்துடும் நமக்கு எல்லாத்துக்குமே. யாரை பத்தி சொல்றேன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பயங்கரமா மிரட்டுறாருங்க. இங்க பாரு, நான் யாரா வண்டியை வச்சு இடிச்சீங்க நீ, நான் வண்டியுமே துவம்சம் பண்ணிடுவேன், கண்டம் பண்ணிடுவேன், நான் திருப்பி செய்வேன், நான் அப்படி பண்ணுவேன், நான் இப்படி பண்ணுவேன். ஏய் பேப்பர் ரவுடி, சும்மா வாயால பேசிட்டு இருக்காம ஏதாவது செஞ்சு காட்டியா? உள்ள போய் ரெண்டு வாரம் ஆச்சு, பேமெண்ட்டுக்காக உள்ள போனேன்னா வெளியே வந்து தொலை. ஏன் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு உள்ள பண்ற அலப்பறை இருக்கே, கப்புள்ஸ்ன்னு சொல்லிடக்கூடாதான், கப்புளா கேம் ஆடுறாங்கன்னு சொல்லிடக்கூடாதான். ஐயோ வெளியே அப்படி தாயா சொல்லுவோம், நீங்க ரெண்டு பேரும் கப்புளா தாயா கேம் ஆடுறீங்க. அதுக்கு நீ வந்து எக்ஸாம்பிள் என்ன சொல்ற? நாமினேஷன் வரும்போது ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மருக்கு நான் சாண்ட்ராவை வந்து நாமினேட் பண்ணலையா, அதுதாயா உன் மட்டமான கேமு. அது கூட தெரியாமையா வெளியே இத்தனை பேர் உட்காந்துருக்கோம். நீ முழுக்க முழுக்க உன் பொண்டாட்டிக்கு வந்து இது எடுத்து கொடுக்கணுன்றதுக்காக, ஓட்டு எடுத்து கொடுக்கணுன்றதுக்காக நீ ஆடக்கூடிய மட்டமான மழுமட்டமான கேம் அது. அந்த அளவுக்கு புரிஞ்சுக்காம மக்கள் இருப்பாங்க. நீ நினைச்சுக்கிட்டேன்னா நீ தான் முட்டாள் இருக்கிறதுலயே. இதுல வந்து இனிமே வந்து யாராவது உள்ள வந்து கப்புள் என்ட்ரின்னு சொன்னீங்க, உள்ள வந்து நாங்க ரெண்டு பேரும் கப்புள்ஸா கேம் ஆடுறோம்னு சொன்னீங்க, நடக்கிறதே வேற. போயாயோ, நீ வெளியே எல்லாரையும் மிரட்டுவ, உள்ள எல்லாரையும் மிரட்டுவ, வெளியே வந்து எத்தனை பேரை மிரட்டுவ? வெளியே ஆயிரம் பேர் சொல்றான், ரெண்டாயிரம் பேர் சொல்றான், பத்து லட்சம் பேர் சொல்றான் வெளியே. நீங்க ரெண்டு பேரும் ஆமா ஒன்னாதான் கேம் ஆடுறீங்க, ஒரு இமோஷனல் சப்போர்ட் உங்க ரெண்டு பேத்துக்கு இருக்கு, இது அவங்க பண்ண ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு. இப்ப இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆட்களுக்கு நான் வேற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் ஓபன் பண்ணி விட்டுமா? இந்த வாரம் பிரஜின் எவிக்ஷன் நான் சொன்னேன்ல, பிரஜின் ஒரு கண்டஸ்டண்டா அந்த வாரம் எவிக்ட் ஆவாரு, ஆனா உள்ளதா இருப்பாரு. இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரு கண்டஸ்டா மாத்தி விடுவாங்க. நீங்க வேணா பாருங்க, ஸ்கிரிப்ட் அதுல இருக்கும், ஸ்கிரிப்ட் இருக்கும், ஸ்கிரிப்ட் இருக்கும். ஏன்னா இப்ப வெள்ளிக்கிழமை உள்ள நடக்கக்கூடிய விஷயங்களை வச்சு தான் சாட்டர்டே எபிசோட்ல என்ன வரப்போகுதுன்றதை நான் இது நாள் வரைக்கும் கெஸ் பண்ணியிருக்கேன். உள்ள இப்ப என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த best performer first performer select பண்ணும்போது திவ்யா ஓவரா ஆடுறாங்க, ஓவரா ஆட்டம் காண்றது, நன்றி சொல்றது, பிரஜின் வந்து சாண்ட்ரா திவ்யா அவங்கள நாமினேட் பண்றது, சாண்ட்ரா வந்து ஒரு ஆளா திவ்யாவை நாமினேட் பண்றது, திவ்யா வந்து ஒரு ஆளா சாண்ட்ராவை நாமினேட் பண்றது. நீங்க மூணு பேரும் ஒன்னா கேம் ஆடுறீங்கன்றது அளவுக்கு புரிஞ்சுக்காத அளவுக்கு வெளியே ஒன்றும் மழுமட்டையா யாரும் இல்ல. இப்படிதான் ஆடுறீங்க, மூணு பேர் சொல்லி வச்சுதான் உள்ள போயிருக்கீங்கன்றது ரொம்ப தெளிவா தெரியுது. இந்த கேவலமான கேமுக்கு நீங்க ஆடுற ஸ்ட்ராட்டஜிக்கு வந்து சொம்பு தூக்குறதுக்கும் பின்னாடி கூசா தூக்குறதுக்கும் ஒரு நூறு பேர் வெளியே இருக்காங்க இன்னைக்கும் போது கேவலமா இருக்காங்க ஒவ்வொருத்தனையும் பார்க்கும்போது. சாண்ட்ரா பிரஜின் இவங்க ரெண்டு பேரும் கூடயும் யாரும் பேசக்கூடாதான், இவங்க ரெண்டு பேரையும் ஒன்னா வச்சு யாரும் பேசக்கூடாதான். அப்படி தாயா பேசுவோம், அப்படிதான் பேசுவோம். விக்ரம் வந்து உள்ள என்ன சொல்றாரு அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் வந்து உள்ள இருக்க விக்ரம் ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்காரு, ஒய்ஃபு ஒய்ஃபோட அவர் வந்திருக்க இமோஷனல் சப்போர்ட் எவ்வளவு பெரிய சப்போர்ட், எல்லாத்துக்கும் அன்ஃபேரா இருக்குல்லன்ற சொல்றாரு. ஆமா, அன்ஃபேரா தான் இருக்கு. இன்னைக்கு இந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மரா செலக்ட் ஆயிருக்க ரெண்டு பேர், இதை செலக்ட் பண்ணிட்டு இருக்கும் போதே திவ்யாக்கு அதிகமான ஓட்டுகள் வரணுன்றக்கா சாண்ட்ராட்ட திவ்யா சொல்றாங்க என்ன சொல்லு என்ன சொல்லு அப்படின்னு. ஏன்னா ரெண்டு பேரும் வந்து உள்ள இதுக்கு போயிட்டாங்கன்னா, எங்க ஜெயிலுக்கு போயிட்டாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் உள்ள பேசிக்கிட்டே உட்காந்துக்கலாம். எதுக்கு வந்திருக்கீங்க உள்ள? காசு வாங்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு உள்ள ஏசிக்குள்ள இருந்துட்டு போலான்றக்காவா? கேவலமா இல்ல? இதுல வயல் காடை வேற உள்ள போயிருக்கீங்க, வெக்கமா இல்ல உங்க எல்லாத்துக்கும்? மூணு பேர் வெளியே உள்ள போயிருக்கீங்க. இந்த பொழப்புக்கு நீங்க வெளியே ஏதாவது படம் நடிச்சிட்டு போலாமே, ரெண்டு மூணு படம் எக்ஸ்ட்ரா நடிச்சிட்டு போலாமே. நீங்க தான் பயங்கரமான ஆர்டிஸ்ட் ஆச்சே. கேம் அப்படி புடுங்கிருவோம், கேம் அப்படி நட்டுக்கூத்துல நிப்பாட்டிடுவோம், உள்ள போய் கேவலமா ஒரு கேம் ஆடிட்டு இருக்கீங்க மூணு பேர் சேர்ந்து. இது ஒரு சைடு இருக்கட்டும். இது வந்து என்ன ஆகுதுன்னா, பிக் பாஸ் வந்து என்ன சொல்றாரு, அவங்க விருப்பப்படியே இந்த ரெண்டு பேர் வந்து என்ன பண்ணட்டும், ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மரா இருக்கட்டும், நான் சொல்லும் போது ஜெயில வச்சு பூட்டுங்க, ஆனா அது வரைக்கும் வீட்டுல இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாத்தையுமே யாரு செய்யணும், இவங்க செய்யணும், இவங்க ரெண்டு பேரும் செய்யணும்னு உத்தரவிடுறாரு. இது வரைக்கும் எந்த ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மருக்கும் அப்படி உத்தரவிடல. இவங்க ரெண்டு பேரும் வேலை செய்யக்கூடாது அப்படின்றதுக்காகவும், வேலை செய்யல இருக்கக்கூடிய சோம்பேறித்தனத்துக்காகவும், அவங்க கோட்டால உள்ள வந்திருக்காங்க அப்படின்றதுக்காகவும், இந்த இந்த டாஸ்க் இல்ல இந்த கேமவே முடிக்கிறாங்க அப்படின்றதுக்காகவும் கோவத்துல வந்து பிக் பாஸ் என்ன சொல்றாரு, எல்லா வேலையும் இவங்க தான் செய்யணும். இதை வந்து மேற்பார்வையிடுறதுக்கு வெற்றியாளரான அந்த அணியுடைய கேப்டன் ஆகிய விக்ரம நியமிக்கிறேன், விக்ரம நியமிக்க போறார் அப்படின்றத வந்து திவ்யா சொல்றாங்க. விக்ரம் சிரிப்பு வேற, அந்த என்ன என்னமோ பெரிய வந்து இதுக்கெல்லாம் வெக்கப்படணும் நீங்க, இவ்வளவு ஒரு ஷோல வந்துட்டு இப்படி ஒரு கேவலமான கேம் ஆடுறதுக்கு. விக்ரம் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா ஓவர் டூ பண்றாரு சில இடங்கள்ல. என்ன பண்றாரு, போய் உட்காந்து வெளியே உட்காந்து அழுக ஆரம்பிச்சாரு. என்ன வந்து என்ன வந்து பிக் பாஸ் நல்லா பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டார்ல. ஏ ஏ ஏ ஏய் இந்த நடிப்பு தான் உன்ட்ட வேணாங்கிறது. நீ இந்த ஓவர் டூ பண்ணி பல இடங்கள்ல வந்து நீ வந்து நீ ஒரு பெரிய நடிகன் காட்டிடுற, நீ காமெடியன்ல பெரிய நடிகன் காட்டிடுற. இது வரைக்கும் எனக்கு எந்த இதுவும் கிடைச்சது இல்லை, இப்ப பிக் பாஸ் வந்து பாத்தீங்கன்னா என்னைய வந்து இப்படி பண்றாரு, என்ன வந்து மேற்பாடு சொல்லிட்டாரு. எல்லாரும் சேர்ந்து இவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு இவங்களை சொல்லிட்டாங்களாம் இவரை. அதுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து இன்னைக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்க, இவர் கேப்டன் வந்து மேற்பார்வை மேற்பார்வையிடுவார் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அது இவரால் தாங்கிக்க முடியல, ஆனந்த கண்ணீர்ல உட்காந்து வெளியே அழுகுறாரு. இதை சமாதானப்படுத்துறதுக்கு ஒரு ரெண்டு மூணு டிக்கெட் போகுது, போதும்டா டேய் போதும். அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து எங்கடா அந்த ரெண்டு பேரு, எங்கடா அந்த ரெண்டு, அப்படி உண்மைக்கு வா, இதுதான் உன் மனசுக்குள்ள இருக்குன்னு தெரியல, போ அப்ப திருப்பி போய் செய்ய, உன்னைய செஞ்சாங்களே திருப்பி செய்ய போறாரு உள்ள. திவ்யா எங்க இருக்கீங்க? ஆ வாங்க, இந்த பப்பாளி எல்லாம் இருக்கு, இது எல்லாத்தையும் வந்து முதல்ல பிரிச்சு கொடுத்துட்டு வந்து நீங்க இது பண்ணுங்க ன்றாங்க திவ்யா. குக்கர் எப்படி சவுண்ட் அடிக்கும்லாம் எனக்கு தெரியும் திவ்யா, நீங்க முதல்ல வந்து இதை பிரிச்சு கொடுத்துட்டு வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க இவங்க அந்த ஃபோர்க் எடுத்து வந்து பிரிக்க ஆரம்பிக்கிறான். பிக் பாஸ் சொல்றாரு எல்லாரும் வெளியே இருங்க அப்படின்னு சொல்றாரு. எல்லாம் வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்து உட்கார்ந்ததுமே அடுத்த கான்வர்சேஷன் பில்டப் ஆகுது. சாண்ட்ரா அந்த இடத்துல இருக்காங்கல்ல, வெளியெல்லாம் அந்த தோல் கிடக்கு. எது நேத்து இவங்க வந்து அந்த பூண்டை உரிச்சிட்டு ஒரு தோல் போட்டாங்களா, அந்த தோல் கிடக்கு. இந்த தோலை எல்லாத்தையும் எடுங்க சாண்ட்ரா அப்படின்னு சொல்றாரு. எனக்கு புரூம் கொடுங்க. புரூம் எல்லாம் தர முடியாது, நேத்து நீங்க கையால தானே பிரிச்சு போட்டீங்க, நீங்க கையால எடுங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ நல்லா கவனிங்க, இப்போ நேத்து நம்ம கையால தானே எடுத்தோம் அப்படின்னு கேட்டாரு பிரஜின்ட்ட.
நேத்து இவங்க கையால பொறுக்கிட்டு இருந்தாங்க. பிரஜினும் வந்து கூட்டினாரு, கையால பொறுக்குனாரு. நேத்து நம்ம கையால தானே எடுத்தோம். இது பிரஜினால ஒத்துக்க முடியல. அது ஏன் ஏன்ட்ட அந்த கேள்வி கேட்டேன், அது ஏன் ஏன்ட்ட அந்த கேள்வி கேட்டேன்? இது எப்படி இருக்குன்னா, இந்த கவுண்டமணிகிட்ட வந்து அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட அப்படின்னு அடிப்பார்ல, அந்த மாதிரி. என்னது இந்த கார் உங்ககிட்ட இருக்கு, இந்த கார் வச்சு இந்த சொப்பன சுந்தரியை யார் வச்சிருக்கா, அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்டன்ற மாதிரி பிரஜின் வந்து அந்த இடத்துல டென்ஷன் ஆகிறாரு. அதே தான் அப்படியே தான் டென்ஷன் ஆனாரு. அது ஏன் என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்டேன்? நாங்க ரெண்டு ஒண்ணுன்றாலையா, நாங்க ரெண்டு ஒரு கண்டஸ்டன்ட்னாலயா, என்ன இது பண்ணுனாலயா, என்ன அது பண்ணுனாலயா, நீ பக்கத்துல இருந்தேன்றக்கா கேள்வி கேட்டேன்னு அவன் சொல்றான். நீ ஒரு கண்டஸ்டன்ட், நீங்க ரெண்டு பேரும் ஒரு கப்புள் கண்டஸ்டன்ட் ஆடலைன்னா உனக்கு ஏன் கோவமே வருது? ஆமா நான் பார்த்தேன், ஏன்னா அங்க வந்து அதுக்காக தான் நீ ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மர் செலக்ட் பண்ணிருக்க. ஆமா நான் பார்த்தேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. இதுல நீ இனிமே வந்து நீ வந்து அப்படி பண்ணேன்னா நடக்கிறதே வேற, இனிமே இப்படி பண்ணேன்னா நடக்கிறதே வேற, அப்படி பண்ணா நடக்கிறதே வேற, இப்படி பண்ண நடக்கிறதே வேற. எங்க ரெண்டு பேர்த்த யாராவது இனிமே கப்புள் கண்டஸ்டன்ட் பேசுறீங்கன்னா இங்க நடக்கிறதே வேற. என்ன என்ன இந்த ரவுடிசம் எல்லாம் உன் சர்க்கிள்குள்ள வச்சுக்கணும். உன் சர்க்கிள் நான் சொல்றது உன் சர்க்கிள். வெளியே வந்து உனக்கு எவன் பயப்படுவானோ அந்த சர்க்கிள்குள்ள வச்சுக்கணும். உள்ள போயிட்டு நீங்க பெரிய பேப்பர் ரவுடி மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா மக்கள் வெளியே பார்த்துட்டு இருக்காங்க. யாருக்கும் நீங்க மேல கிடையாது. மக்களுக்கெல்லாம் நீங்க ஒரு மேலையும் கிடையாது. நீங்களே கடைசி காலத்துல எதுவும் பண்ண முடியாம ஒரு வாய்ப்பு தேடிதான் உள்ள வந்திருக்கீங்க. அதை மனசுல வச்சுக்கோங்க. இந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாம் மாத்திக்கணும் தான் நீங்க உள்ள போயிருப்பீங்க. அந்த ரவுடிசத்தை நீங்களே அமுக்கி அடக்கி உள்ள வச்சுக்கிட்டு ஆடினீங்கன்னா நல்லா இருக்கும்னு தோணுது. இதுல வந்து நாங்க எங்களை வந்து இனிமே சொல்லிட்டீங்கன்னா நடக்கிறதே வேற. நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கு தெரியாது, நான் காட்டுறேன், நான் இது பண்றேன், என்ன அப்படி அப்படியா வேணா வந்து நீ உன் நான் வேணா கதவை திறந்து விட சொல்றேன், நீ வேணா போய் உன் பொண்டாட்டியை கூட்டு வந்து கூட வச்சுக்கோ. பிக் பாஸ் எங்க சொல்லுங்க சொல்லுங்க, ஆமா என் பொண்டாட்டியை கூட்டு வந்து உள்ள வைக்கணும், நீங்க பிக் பாஸ் சொல்லுங்கன்றான் விக்ரம். அந்த இடத்துல மூஞ்சி செத்து போச்சு. இந்த மக்களே டென்ஷன் இல்ல, இவ்வளவு சிறுபிள்ளத்தனமா இருக்காங்களே அப்படின்றத நமக்கு டென்ஷனா இருக்கு. ஒரு ஷோல, ஒரு கேம் ஷோல போயிட்டு இவ்வளவு சிறுபிள்ளத்தனமா இருக்காங்களே. பிக் பாஸ் வந்து ஒரு வார்னிங் கொடுத்திருக்காரு. இதை டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் பாக்குறாங்க, அட்லீஸ்ட் பிரசன்டபிளா இருங்கடா அப்படின்னு, எல்லாம் அட்லீஸ்ட் பிரசன்டபிளா இருங்கடா அப்படின்னு சொல்லியிருக்காரு. எந்த அளவுக்கு உள்ள கண்டஸ்டன்ட் இருக்காங்க பாருங்க. பேப்பர் ரவுடியே சீக்கிரம் வெளியே வாங்க.